குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 2024ஆம் ஆண்டு குரோதி வருஷத்தில் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான கிரக பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் பெயர்ச்சி ஆகக்கூடிய குருவுடைய இந்த பெயர்ச்சி பலன் காலபுருஷனுக்கு முதலிடத்துலேருந்து இரண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு, இரண்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே தனஸ்தானம். இப்போ தனஸ்தானத்தில் தனக்காரகன் பெயர்ச்சி ஆகிறதே வந்து ஒரு பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல பயிற்சி ஆகக்கூடிய குரு தான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. ஸோ அடுத்த ஒரு வருஷத்தில் குருவுடைய அமைப்பால் இப்படிப்பட்ட யோகம் இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி நடக்கும்போது இருக்கக்கூடிய கிரகநிலையை பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு பிற்பகல் சுமார் 2 மணிக்கு குரு பகவான் மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து கன்னி ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசியை அவர் தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வைகளால் பார்த்து சுபத்துவப்படுத்தப்படுறார். ஸோ இந்த அமைப்பில் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் முதல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும்? அதாவது நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறது என்னென்னா நல்ல ஆரோக்கியம், ஐஸ்வர்யம். ஸோ இதுதான் மெயின். நல்ல ஒரு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வும், நம்ம கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு தேவையான பணமும் நமக்கு ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்குது. அந்த அமைப்பில் பார்க்கும்போது மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு முதல்ல ரிஷபராசிக்காரர்களுடைய ஆரோக்கியத்தை அவர் அதிகப்படுத்துவார். ஏன்னா எப்பவுமே எந்த இடத்துல குரு இருக்காரோ அந்த இடத்த அவர் திக்பலம் கொடுத்துருவார். பொதுவாகவே குருவும் புதனும் ஒரு இடத்துல இருக்கும்போது அங்கே நல்ல ஒரு திக்பலத்தை கொடுத்து அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தையும் கொடுத்துருவார். அந்த அமைப்பும்படி பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு பூர்ண ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில், அதாவது வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ யாரெல்லாம் வயதானவர்கள், ரொம்ப நாளாக உடல் ரீதியாக பிரச்சனைகள் அவஸ்தைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு சமாதானத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். குரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கறதால கன்னி ராசியில் இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியம் இருக்கும், தன்னம்பிக்கை, தைரியம்லாம் இருக்கும். அதே போல் குரு நேர் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கறதால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு கூடுதலான ஒரு ஸ்ட்ரென்த், அவங்களுக்கு இன்னும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும், நல்ல தைரியம், எல்லா விஷயத்தையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அவங்க அணுகக்கூடிய ஒரு தைரியம்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் இந்த ராசியிலையும் வயதானவர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி காலம் இருக்குது. அதே போல் இந்த குரு மகர ராசி பார்க்கறதால இந்த ஏழரை சனி பிரச்சனையிலேருந்து ஓரளவுக்கு சமாதானம் கொடுக்கும். ஏற்கனவே இவங்களுக்கு பாதசனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச பிரச்சனையும் இப்போ குரு பார்க்கறதால அவங்களுக்கு நல்ல ஒரு பலனாக மாறிடும். ஆரோக்கியம்னு பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் பூர்ணமான நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். யாருக்கெல்லாம் மெயினாக பணம் வரும்? மேஷராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துலேயே குரு தனக்காரகன் போகிறதுனால அவங்களுக்கு அதிகபட்ச லாபம் இருக்கும். ஸோ குடும்பத்துக்கு தேவையான பொருளாதார மேம்பாடெல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தது அஷ்டம சனியில் கஷ்டப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு லாபத்தில் வர குருவால் நல்ல யோகம் இருக்குது. அவங்களுக்கு நல்ல பணம் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்கப்புறம் மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல வரக்கூடிய குருவால் நல்ல லாபமாக இருக்கும். எப்பவுமே ஒரு சுப கிரகங்கள் திரிகோணஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல யோகத்தை கொடுக்குங்கிற அடிப்படையில் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டமும் நல்ல பொருளாதார மேன்மையும் இருக்க சான்சஸ் இருக்குது. இதுக்கு அடுத்தது கன்னி ராசிக்கு குரு 8லேருந்து 9ஆம் இடத்துக்கு போகிறது ரொம்ப சந்தோஷமான டைம். இவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கொடுக்கும். ஸோ தந்தையார் வழி சொத்துக்களும் எதிர்பாராத பணவரவும் ஏற்படக்கூடிய யோகம்லாம் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸாலேயோ பார்ட்னர்ஸாலேயோ தன்னுடைய லைஃப் பார்ட்னர்ஸால் உங்களுக்கு நல்ல அனுகூலம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ பொதுவாகவே குரு ஒரு ராசிக்கு 2, 11, 9, 7 இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது நல்ல நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அடிப்படையில் இந்தந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கும். இப்போ நம்ம அந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் திருவோண நட்சத்திரமாக இருந்து எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்குன்னு பார்க்கலாம். சுமார் பகல் 2 மணி அந்த நேரத்தில் இந்த பெயர்ச்சி நடக்கிறது. மேஷத்தில் சூரியன் உச்சம், கூடவே சுக்கிரன், ரிஷபத்தில் குரு. ஸோ பிற்பகல் 2 மணி அப்படின்னா அது சிம்ம லக்னமாக இருக்குது. இதுக்கு அடுத்தது கன்னியில் கேது, திருவோண நட்சத்திரங்கிறதால மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் புதன், செவ்வாய், ராகு. இப்படிப்பட்ட கிரகநிலை தான் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்குது. இப்போ நாம இந்த கிரகநிலையை வச்சுண்டு அடுத்த ஒரு வருஷம் இந்த குருவுடைய அமைப்பால் எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட யோகம் இருக்கும், என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தனித்தனி வீடியோவாக பார்க்க போகிறோம். நம்ம சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்லாம் சுமார் 20% வரைக்கும் தான் அவங்களுக்கு நன்மை சேர்க்கும். பொதுவாகவே சுயஜாதகம் தான் எப்பவுமே வேலை செய்யும். அதனால் ஒருத்தருக்கு நான் சொல்லக்கூடிய பலன்களில் கொஞ்சம் குறைச்சலாக இருந்ததுன்னா மனசு வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா அவங்களுடைய சுயஜாதகம் நல்லா இருந்ததுன்னா இந்த குரு பெயர்ச்சியை தாண்டி அவங்களுக்கு நன்மை தான் நடக்கும். ஒருவேளை ஒருத்தருக்கு சுயஜாதகம் சரியாக இல்லை அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு சாதகமாக இருந்ததுன்னா அவங்களுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும். ஸோ அப்படி தான் நம்ம சமாதானப்படுத்திக்கணுமே தவிர இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் அப்படியே முழுசாக நமக்கு நன்மையாக மாற்றிருங்கிறது அடிப்படையாக நம்ம நினைக்கிறது தவறு. ஒருவேளை சுயஜாதகமும் நல்லா ஒரு சிறப்பான ஒரு அமைப்பில் இருந்து நடப்பு தசா தசா பக்திகளும் சிறப்பாக இருந்து இப்போ நடக்கக்கூடிய குரு தசையும் நல்ல ஒரு யோகத்தில் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம சொல்லக்கூடிய பலன்கள்லாம் அவங்களுக்கு அடிப்படையாக நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. பெரும்பாலும் சனி வந்து கோச்சாரத்தில் அஷ்டம சனி, ஏழரை சனிலாம் வரும்போது நம்முடைய சுயஜாதகத்தை மீறி சில கெடுதல்கள் நடக்க தான் செய்யும். ஆனால் குரு அப்படி கிடையாது. குரு ஒரு இயற்கை சுபர், முதன்மை சுபர். குருவுடைய பலன்கள், குரு வந்து இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் நல்ல சுபத்துவம் அடைஞ்சு ஜாதகருக்கு நல்ல அமைப்பை கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் சுயஜாதகத்துக்கு ஏற்ப அவங்களுடைய பலன்கள் மாறும். பெரும்பாலும் சுயஜாதகம் தான் 75 to 80% work பண்ணும். இந்த கோச்சார பலன் வந்து ஒரு 20% வரைக்கும் அவங்களுக்கு நன்மையை தரும். இப்போ நம்ம மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் இந்த குரு பெயர்ச்சி கொடுக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். துளாராசி காலபுருஷ தத்துவத்தோட 7வது ராசி துளாராசி. துளாராசிக்கு இதனால் வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த குரு அஷ்டமஸ்தானம் 8ஆம் இடத்துல போய் மறையிறது அந்த அளவுக்கு யோகம் இல்லைன்னு சொன்னால் கூட துலா ராசிக்காரர்களுக்கு 3, 6க்கு அதிபதியான குரு 8ல் மறையிறது ஓரளவுக்கு நன்மை அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா இது ஸ்பெசிஃபிக்காக துளாராசிக்காரர்களுக்கு குரு மறையிறது நல்லது தான். 8ஆம் இடத்துல வரக்கூடிய குருவால் பிஸ்னஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வரும். சோஷியல் மீடியாவில் வேலை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல யோககரமாக இருக்கும். அவங்க சேனலுக்கு நல்ல சப்போர்ட்ஸ் கிடைக்கும். பொருளாதார மேம்பாடு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழலும் இருக்கும். 8ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே எதிர்பாராத அதிர்ஷ்டம். ஸோ பங்கு சந்தையிலையும் லாட்ரி டிக்கெட் மூலியமாக சில பேருக்கு பணம் கிடைக்கிறது. சூதாட்டம், கேம்பிளிங் மூலமாக சில பேருக்கு எதிர்பாராத பணம் வரவெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை பண்ணுறவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல யோககரமாக இருக்கும். நிறைய பேருக்கு ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை கிடைக்கும். டாக்டர்ஸ்லேயே சர்ஜனாக இருக்கிறவங்க, ஸ்பெஷலிஸ்ட்டாக வேலை பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய பிஸ்னஸ் நல்ல சிறப்பாக இருக்கும். நல்ல பேர் புகழெல்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. குரு 8ஆம் இடத்துலேருந்து இந்த ராசிக்கு 12, 2 மற்றும் 4ஆம் இடத்தை பார்ப்பார். குருவுடைய பார்வையால் 12ஆம் இடம் சுபத்துவம் அடையிறதாலேயே இவங்களுக்கு நிறைய சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சொத்துக்கள் வாங்குறதாலேயோ, திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்வுகளுக்காக செலவு செய்யக்கூடிய யோகம்லாம் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் இருக்குது. இப்போ இந்த ராசியில் திருமணம் ஆக்காதவர்களுக்கு திருமண ஒரு அமைப்பு ஏற்படும். ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இருக்கலாம், இல்லை இவங்களுக்காக கூட இருக்கலாம். சுய ஜாதகத்துக்கு ஏற்ப நல்ல பலனை கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதே போல் நல்ல நிம்மதியான தூக்கம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். சரியாக தூங்க முடியாதவங்க, ஸ்ட்ரெஸ்னால் அவஸ்தைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நிம்மதியான தூக்கம், டிஸ்டர்ப் இல்லாத ஒரு நல்ல தூக்கம் கிடைக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் கிடைக்கும். ஒரு இடம் விட்டு இடம் போகிறது, நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்க்கெலாம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு ஆலய வழிபாடு, பில்கிரிமேஜ் டூருக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துல விழுறதாலேயே தனஸ்தானத்திலேயே தனக்காரகன் பார்க்கறது நல்ல சிறப்பான யோகம். பேச்சை மூலதனமாக வச்சு பிழைக்கிறவங்களை எல்லாருக்குமே நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக ஆசிரியர்களாக வேலை பண்ணுறவங்க, ஒரு காலேஜில் லெக்சரராக இருக்கிறவங்க, ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ஸ் நடத்துகிறவங்க, இவங்களுக்கு எல்லாருமே இந்த காலகட்டத்தில் நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி கன்சல்டன்ட்ஸ்க்கெலாம் நல்ல காலகட்டமாக இருக்கும். ஜோதிடர்கள், உபன்யாசகர்கள், சித்த மருத்துவம், ஆயுர் மருத்துவ, யுனானி மருத்துவம், எல்லா மருத்துவர்களுக்கும் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எண் கணிதம், வாஸ்து சாஸ்திரம், இது மாதிரி தன்னுடைய சாமர்த்தியம், பேச்சு சாமர்த்தியத்தால் பிழைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லலாம் குடும்பம். அப்போது திருமணமாக்கி குடும்பம் அமையக்கூடிய யோகமும், சிலருக்கு வேற ஒரு வீட்டுக்கு குடி போகிறதுக்கான யோகம்லாம் கூட கிடைக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருளாதார மேன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி காலம் கொடுக்கும் சொல்லலாம். குருவுடைய பார்வை 4ஆம் இடத்துல விழுறதால 10th 12th standard வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நல்லா சிறப்பாக படிப்பாங்க. அடுத்த வருஷம் அவங்க நல்ல சாதனை படைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு ஸ்கூல் ஃபஸ்ட்டு, ஸ்டேட் ஃபஸ்ட்லாம் வாங்குறதுக்கான யோகம் இருக்கும். அவங்க எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்களோ, எந்த கிளாஸில் படிக்கிறாங்களோ, கிளாஸில் லீடராக இருக்கக்கூடிய யோகம்லாம் கூட இருக்கும். அதே போல் 4ஆம் இடம் அப்படின்னு சொன்னால் தாயாரை குறிக்கிறது. தாயாரோட உடல்நிலையில் நல்ல முன்னேற்றமும் அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய மருத்துவமும் அதுக்குண்டான தீர்வும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். 4ஆம் இடம் அப்படின்னு சொன்னால் பங்கு சந்தையையும் குறிக்கிறது. அப்போது பங்கு சந்தையில் நல்ல லாபம் பார்க்கக்கூடிய யோகமும், வண்டி வாகனத்தை மூலியமாக சில பேருக்கு யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சொந்த வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, புதுசாக ஒரு 2 வீலரோ 4 வீலரோ வாங்குறதுக்கான யோகம்லாம் சிலருக்கு இருக்கும். அதே மாதிரி பழைய பொருட்கள் விற்கிறதாலே நல்ல லாபம் கிடைக்கும். இப்போ சில பேர்லாம் பார்த்தா ஒரு சைக்கிள் கூட ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு 2000 3000க்கு விற்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கும். ஸோ அவங்களுடைய பழைய பொருட்கள் நல்ல விலைக்கு விற்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு அவங்களோட முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த ராசியில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல யோககரமாக இருக்கும். குறிப்பாக மருந்து வியாபாரம் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். துலா ராசிக்கு குருவுடைய ஸ்தான பலம் சரியா இல்லைன்னா கூட குருவுடைய பயிற்சி நல்ல ஒரு யோகம் தான். குரு பார்த்து துலா ராசிக்கு நல்ல யோகத்தை கொடுக்குறாருன்னே நாம் சொல்லலாம். துலா ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு மறைஞ்சாலும் தன்னுடைய பார்வையாலேயே நல்ல யோகத்தை கொடுத்துருவாருன்னே சொல்லலாம். சுமார் 80-85% வரைக்கும் நல்ல பலனை கொடுப்பார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. துலா ராசி அப்படின்னு சொன்னாலே செவ்வாயோடைய சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்கள், ராகுவோடைய சுவாதி நட்சத்திரம், குருவுடைய விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர தொகுப்புகள் கொண்டதுதான் துலா ராசி. அதில் செவ்வாயோடைய 3, 4 பாதங்கள். ஏன்னா செவ்வாய் 2க்கும் 7க்கும் அதிபதி. இவங்களுக்கு திருமண அமைப்பும் பேசி பிழைக்கக்கூடிய யோகம்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கப்போ பேச்சு சாமர்த்தியம்லாம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த குரு பயிற்சி இவங்களுக்கு 80% வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதுக்கு அடுத்தது சுவாதி நட்சத்திரம். ராகுவுடைய சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இங்கே ராகு குருவுடைய வீட்டில் 6ஆம் இடத்துல இருக்கிறதால இவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா சிறப்பாக இருக்கும். கடன் வாங்கியாவது வீடு கட்டக்கூடிய யோகம்லாம் இருக்கும். இவங்களுக்கு நல்ல சுப விரயங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிரயாணங்கள்லாம் ஏற்படும். வெளிநாடு பயணம்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்கு. இவங்களுக்கு சுமார் 85% வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதுக்கு அடுத்தது குருவுடைய விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள். குரு இவங்களுக்கு 3க்கும் 6க்கும் அதிபதியாக வர்றதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் சந்திப்பாங்க. ஒரு சில தடங்களை தாண்டி தான் இவங்களுக்கு நன்மை ஏற்படும். சோசியல் மீடியால நல்ல முன்னேற்றமும் பிசினஸ்ல நல்ல ஒரு வளர்ச்சியும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு சுமார் 80% வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.